அன்பார்ந்த சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய்பாபா எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கே தெரியாமல் நம்ம மனசுக்குள்ளே வந்தாரோ அதே மாதிரி தாங்க ஷீரடியில் சாய்பாபாவோட மகிமையை கேட்டு அதை சுற்றி இருக்க கிராமங்கள் எல்லாருக்கும் அவர் புகழ் பரவி எல்லாரும் அவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அப்படி தான் நிறைய பேர் வந்து ஷீரடிக்கு வர ஆரம்பித்தாங்க. அப்படி ஷீரடிக்கு வரவங்க எல்லாருமே தங்கறதுக்கு ஏதாவது ஒரு இடம் வேணும் இல்லையா? அதை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த மாதிரி தான் 3 கட்டிடம் இருந்துச்சாம். முதல் கட்டிடம் எப்படின்னா, ஹரிவிநாயக் அப்படிங்கிறவர் ஒரு வேப்ப மரம் இருக்கும், அங்கே தான் அவரோட குரு இருக்காருன்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே என்ன பண்ணாராம், ஒரு கட்டிடத்தை உருவாக்குனாராம். அதில் வந்து புனித யாத்ரீகர்கள் வந்து அங்கே தங்கிட்டு போவாங்களாம். அங்கே வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் என்ன பண்ணுவாங்களாம், சாயங்காலம் வாசனை பொருட்களை வந்து எரித்து கடவுளை வந்து மகிழ்ச்சிப்படுத்துவாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் கழித்து என்ன ஆச்சுன்னா, தீஷத் அப்படிங்கிறவர் பம்பாயில் வேலை செய்கிற வக்கீலா, அவர் ஒரு நாள் இங்கிலாந்துக்கு போனார். இங்கிலாந்துக்கு போன இடத்துல அவருக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. காலில் வந்து எலும்பு வந்து முறிஞ்சிருச்சு. உடனே என்ன பண்ணார், அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பார்த்தாலும் சிகிச்சைக்கு போனார், சரியே ஆகலை. உடனே அவருக்கு என்ன பண்ணார், நானா சாஹிப் என்ன சொன்னார், ஒரு நாள் நீ வந்து பாபா வந்து பார்த்துட்டு போப்பா, உனக்கு சரியாகலாம் அப்படின்னு சொன்னாலும் அவரும் வந்து நம்பிக்கையாக வந்து பாபா பார்த்தாரு. அவருக்கு சரியாயிடுச்சு. உடனே அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, இனிமேல் நம்ம எங்கேயுமே போகக்கூடாது, இங்கேயே இருந்துடலாம். அப்போ இருக்கணும்னா அவருக்கு ஒரு இடம் வேணும்ல, அதனால் அவரும் ஒரு கட்டிடத்தை உருவாக்குனார். இது ரெண்டாவது கட்டிடம். மூணாவது என்னாச்சு தெரியுமா, நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற லட்சாதிபதி, அவர் வந்து பேர் வந்து பூட்டி. அவர் என்ன பண்ணாரு, இன்னொரு அரண்மனை போல ஒரு மாளிகையை கட்டினாரு. அதுதாங்க இப்போ நம்ம பாபா வந்து உடலை வந்து அடக்கம் பண்ணியிருக்க இடம். அதுதான் இப்போ என்னன்னு சொல்லுவாங்க, samadhi கோவில், அதாவது samadhi mandir அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடம்தான் பூட்டியால் வந்து உருவாக்கப்பட்டது. இப்படி தாங்க 3 கட்டிடம் அவரை பார்க்க வரவங்கெல்லாம் தங்கிட்டு போனாங்க. இதை பற்றி தான் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் அத்தியாயம் 4ல அழகாக எழுதப்பட்டிருக்கிறது.
ॐ साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः।
ஓம் சாய்ராம்.
समर्थ।